Hi friends, this is Latha. Welcome to Jakkamma channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாமந்தி பூச்செடி வளர்ப்பு பற்றி நம்ம பார்க்கலாம். நம்மக்கிட்ட ஒரே ஒரு சாமந்தி செடி இருந்தால் போதும், அதை நம்ம கட்டிங்ஸ் மூலிமா நிறைய செடிகளை நம்ம உருவாக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து நான் முதல்ல ஒரே ஒரு செடி தான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து கட்டிங்ஸ் மூலிமா உருவாக்கின செடி தான் இது எல்லாமே. பாருங்கள், நல்லா தலை தலை தலைன்னு நல்லா அருமையாக வந்திருக்கும். பாருங்கள், இது வந்து போன வாரம் தான் நான் வந்து ரெடி பண்ணி வச்சேன். பாருங்கள், இதுலேயுமே நல்லா செழிப்பாக வந்திருக்கு. இது மாதிரி வைக்கும்போது இதில் இருக்க களை செடிகள் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடணும். நிறைய இந்த மாதிரி புல்லு தான் நிறைய வரும், கீரைங்க வரும். கீரை வேணும்னா நம்ம சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி புல்லு செடிங்கள்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இது மாதிரி காஞ்ச இலைகள்லாம் இருந்ததுன்னா ரிமூவ் பண்ணிடணும். அப்போ தான் அந்த சத்துக்கள், நம்ம கொடுக்குற சத்துக்கள் வந்து செடிக்கு முழுமையாக போய் சேருங்க. இல்லைன்னா இந்த களை செடிகள் ஜாஸ்தி இருந்ததுன்னா எல்லாமே அந்த செடிகள் உறிஞ்சிக்கும், நம்ம வைக்கிற செடி அப்படியே தான் இருக்கும். வாங்க, இப்போ எப்படி கட்டிங்ஸ் மூலியமாக நம்ம செடியை வந்து நம்ம ப்ராபகேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் புதுசாக எந்த உரமெல்லாம் போட்டெல்லாம் ரெடி பண்ணலைங்க. நான் ஆர்டினரியாக நம்ம ஆல்ரெடி இருக்கோம் இல்லையா, தோட்டத்து மண் கலவை வச்சுருப்போம் இல்லையா, பழைய செடிங்க, அந்த ஒரு 6 தொட்டியை எடுத்திருக்கேன் க்ரோ பேக்கு. முதல்ல இது மாதிரி நல்லா மண்ணை வந்து லூஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம இதுலேருந்து கட்டிங்ஸ் எடுத்துக்கலாம். இது மாதிரி தண்டுலேருந்து ஒரு 4-5 இலைகள் விட்டுட்டு இப்படி நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு இப்போ 6 சாப்ளிங்ஸ் வேணும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். பாருங்க, எடுத்தாச்சு. நம்ம ஒன்று ஒன்றுலேயும் ஒரு ஒரு இதை இப்படி வச்சிருவோம். இந்த கிளை இருக்கு இல்லையா, இதில் இந்த கடைசியில் இருக்க இந்த இலைகளை மட்டும் ஒரு 4-5 இலைகளை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இப்படி இதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த காம்பு தெரிகிற அளவுக்கு பாருங்க, இந்த அளவுக்கு எடுத்துடணும். எடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, மண்ணை லூஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் இது இப்படியே நம்ம பாருங்கள் இது மாதிரி நட்டு வச்சிடலாம். அவ்வளோதான். நட்டு வச்சுட்டு அந்த வேர் பகுதியை வந்து கொஞ்சம் மண்ணை அழுத்தம் கொடுத்து நல்லா இப்படி அமர்த்தி விடுங்க. எடுத்த உடனே நம்ம எந்த உரத்தையும் நம்ம இதுக்கு கொடுக்கக்கூடாது. எந்த செடியாக இருந்தாலுமே நமக்கு வேர் விடணும். நம்ம மண்ணில் அது வந்து வேர் பிடிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம உரங்களே கொடுக்கணும். முன்னாடியே கொடுத்தோம்னா அந்த ஒருத்தனாலேயே கூட அந்த செடிகள் செத்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்க, இது மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்துட்டிங்கன்னா நல்லா அந்த வேர் பகுதி நல்லா பிடிப்பாக மண்ணில் பிடிச்சிக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா செடிகளையும் நட்டுடலாம். பாருங்க, நம்ம எல்லா செடியும் நம்ம நட்டாச்சு. 6 தொட்டியில் நான் நட்டிருக்கேன். இது மாதிரி வச்சாச்சா. இப்போ வந்து நம்ம அழகாக தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சமாக ஊற்றணுங்க. மண்ணினுடைய ஈரப்பதம் பார்த்து அளவாக ஊற்றுங்க. ஊற்றிட்டு எடுத்த உடனே வெயிலில் வச்சிடக்கூடாது. சாமந்தி செடிகளுக்கு வெயில் தான் ரொம்ப முக்கியம். ஆனால் இப்பயே நம்ம வெயிலில் வச்சிடக்கூடாது. ஏன்னா இப்போ இதில் வேரும் பிடிக்கல, ஒன்றும் பிடிக்கல. சும்மா நம்ம கிளைகள் மட்டும்தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ உடனடியாக நம்ம வெயிலில் வச்சோம்னா இந்த செடிகள் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நிழற்பாங்கான இடத்துல வச்சுட்டு ஒரு வாரம் கழித்து நல்லா எடுத்து வெயிலில் வச்சிடலாம். அப்போ செடிகள் நல்லா அருமையாக தலை தலை தலைன்னு நமக்கு வரும். 1 வீக்குக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு லிக்விட், ஃபஸ்ட்டு சின்ன செடிங்கிறதுனால ஒரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு மீன் அமிலம் கொடுங்க, அதுக்கப்புறம் வெஜிடபிள் வேஸ்ட் வாட்டர் கொடுங்க, அதுக்கப்புறமா நம்ம திட உரம் மாதிரி கொடுக்கலாம், கம்போஸ்ட் உரம் கொடுக்கலாம், அப்புறம் கவுடங் மேன்யூர் கொடுக்கலாம். எல்லாமே நம்ம நார்மலாக எல்லா பூச்செடிகளுக்கு கொடுக்குற எல்லா உரத்தையுமே நம்ம இதில் இந்த செடிக்கு கொடுக்கலாம். அருமையாக பூ பூக்கும். பாருங்க, இந்த 4 தொட்டியில் இருக்க செடிகளுமே நான் வந்து இந்த மாதிரி கட்டிங்ஸ் மூலியமாக வளர்த்த செடிங்க தான். பாருங்க, இப்போ இது 4 செடி, இப்போ இதில் ஒரு 6 செடி, 10 செடி வந்துருச்சா. நம்ம வீட்டுக்கு தேவையான பூக்களை நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். கடையில் போய் நம்ம வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. அவ்வளோதாங்க. நம்ம சாமந்தி செடிகள் எத்தனை செடி வேணும்னாலும் நம்மளால் உருவாக்க முடியும். ஒரே ஒரு செடி வாங்கினா போதும், நம்ம இது மாதிரி நிறைய செடிகளை நம்ம உருவாக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.